அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம போன பகுதியில் பார்த்தீங்கன்னா கண்ணப்ப நாயனாருடைய புராணத்தில் அவருடைய வரலாற்றை பார்த்துட்டு இருந்தோம். இப்போ தொடர்ச்சி அதை பற்றி இப்போ மறுபடியும் பார்க்கலாம். திண்ணனுக்கு அந்த பதவியை அவங்க அப்பா வேடர் குல தலைவன் அப்படிங்கிற பதவி கொடுத்தாச்சு. அவனும் வேடர் குல தலைவனாக பொறுப்பேற்று அவங்க அப்பா செஞ்ச மாதிரியே நல்ல செயல்களை எல்லாம் செஞ்சு மக்களை நல்வழிப்படுத்தி கொண்டு போயிட்டு இருக்கான். ஒரு நாள் திண்ணன் என்ன பண்றான்னா காட்டுக்கு வேட்டையாடுவதற்காக போறான். அவன் கூட ரெண்டு தோழர்களையும் கூட்டிட்டு போறான். நாகன், இன்னொருத்தர் காடன் அப்படிங்கிற ரெண்டு பேர்த்தையும் அவன் வேட்டையாடுற தொழிலுக்கு கூட்டிட்டு போய் போறான். கூட போற அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வலை விரித்து பன்றியை பிடிப்பதற்காக, காட்டு பன்றியை பிடிப்பதற்காக வலையை விரிச்சாச்சு. அந்த விரித்த வலையில பார்த்தீங்கன்னா சொன்னா ஒரு பன்றி மட்டும் வலையில விழுந்து அந்த வலையவே கிழித்து இழுத்துட்டு போயிடுச்சு. கிழிச்சிட்டு போயிடுச்சு, அதுல இருந்து தப்பிச்சு போயிடுச்சு. எல்லாரும் யோசிக்கிறாங்க, இதனடா வலையை இப்படி கிழிச்சிட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லி கூட வந்த ரெண்டு பேரும் புலம்பிட்டு இருக்காங்க. இவன் டக்குன்னு என்ன பண்றான்னா அந்த பன்றி போன வேகத்திலேயே இவனும் போய் அது ஒரு புதருக்குள்ள மறைஞ்சு நிக்குது அந்த பன்றி. இவன் விடாம அந்த பன்றி என்ன பண்றான்னா பிடிச்சே ஆகணும், அதுதான் வீரம். ஒரு செயலை ஆரம்பிச்சிட்டோம்னு சொன்னா அதை முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு வீர தீரமா செயல்படுற அந்த துணிவு அந்த திண்ணன் இடத்துல இருக்குது. போன அந்த திண்ணன் என்ன பண்ணா புதருக்குள்ள மறைஞ்சிருந்த அந்த பன்றியை தாக்கி அம்பு விட்டு அதை பிடிச்சாச்சு. பிடிச்சு கொண்டு வந்ததை பார்த்தா கூட வந்த ரெண்டு தோழர்களும் சந்தோஷமும் படுறாங்க, அதே சமயத்துல ஆச்சரியப்படுறாங்க. நம்மளால முடியாத ஒரு விஷயத்தை அவன் வீர தீரமா போய் சாதிச்சுட்டானே, அவனுடைய வீரம் எப்பேற்பட்ட வீரமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவனை புகழ்றாங்க, சந்தோஷப்படுறாங்க. அதுல கூட வந்த அந்த காடன் இடத்துல அந்த பன்றியை கொடுத்து இதை கொண்டு போய் தீயில கருக்கி உணவா, ஏன்னா காட்டுக்குள்ள போறவங்களுக்கு என்ன இருக்கு வேடர்களுக்கு, அதுதான், அதை அடிக்க வேண்டியது, அங்கேயே தீயில கருக்க வேண்டியது, சாப்பிட வேண்டியது, அதுதான் அவங்களுக்கான உணவு முறை. காடன் அதை செஞ்சு, அந்த கூட வந்த காடன் அந்த தீயில கருக்கி அதை சாப்பிட்றாங்க. அதுல வந்து நாகன் அப்படிங்கிறவன் ஒருத்தன் சொல்றான், நன்னன் அப்படிங்கிறவன் ஒருத்தன் சொல்றான், அதை சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் பொன் முகலி அப்படிங்கிற ஒரு ஆறு ஓடிட்டு இருக்குது அங்க, ஒரு அருவி மாதிரி ஆறு ஓடிட்டு இருக்கு தண்ணி. போய் மூணு பேர் அங்க குளிக்கிறதுக்கு போறப்போ அங்க ஒரு பெரிய உயர்ந்திருக்கிற மலையை பார்க்குறாங்க. அந்த மலையும் அந்த தண்ணியும் பார்த்த சந்தோஷத்துல இந்த மலையினுடைய புனிதமான தன்மையை ஒன்று சொல்றான் நாணன் சொல்றான். இங்க பாத்தீங்கன்னா இந்த மலைக்கு மேலே குடுமி புலவர், அதாவது குடுமிநாதன் அப்படிங்கிற ஒரு கடவுள் ஒருத்தர் இருக்காரு. குடுமிநாதன் அப்படிங்கிற ஒரு கடவுள் இருக்காரு. அங்க சிவா கோச்சாரியார் அப்படிங்கிறவரு, அந்த அவருக்கு அந்த சிவனுக்கு பேர் தான் அந்த குடுமிநாதன். சிவா கோச்சாரியார் அப்படிங்கிறவர் ஒருத்தர் பார்த்தீங்கன்னு சொன்னா அவருக்கு அந்த வேண்டிய பூஜையெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. ரொம்ப புனிதமான சாமி, எல்லாரும் அங்க போயிருக்காங்க, நானும் அதை கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொன்ன மாத்திரத்திலேயே நான் திண்ணனுக்கு ஒரு ஆசை வந்துருச்சு. சரி நம்மளும் போய் பார்க்கலாமே.
அப்படின்னு போய் பார்க்க போகிறாங்க 3 பேர். போய் பார்த்தா அது ஒரு வனாந்திர காட்டுக்குள்ளே யாருமே ஒரு நம்ம கோயில் சாமினா கோயில் சுற்றி சுவர் எல்லாம் இருக்கும் இல்லையா, அது மாதிரியெல்லாம் எதிரில் வெயிலில் காஞ்சிட்ருக்கிற சிவன் லிங்கம். அந்த கோயில் அங்கே சாமியை போய் பார்த்த உடனே அவர் கையில் இருந்த அந்த ஆயுதம் வச்சுருப்பாங்க இல்லையா, வேட்டையாடுற ஆயுதமெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் கீழே அவர் அறியாமே கீழே விட்டாரு. உருக அவர் அந்த கடவுளையவே பார்த்துட்டு இருக்காரு, அந்த சாமியவே பார்த்துட்டு இருக்காரு. ஐயோ இங்கே யாரும் பார்ப்பாரற்று ஒரு அனாதையே இருக்கிற மாதிரி இருக்குதே அப்படின்னு சொல்லி டக்குன்னு என்ன பண்ணுறாருன்னா, அவர் கையில் எதுவுமே இல்லை, வெறும் ஆயுதங்கள் மட்டும்தானே வச்சுருப்பாங்க. டக்குன்னு இவர் என்ன பண்ணுறாருன்னு சொன்னால், இவருக்கு வந்து உணவளிக்கணும், நம்ம எப்படி இப்போ சாப்பிட்டு பசியார சாப்பிட்டோமோ அது மாதிரி கடவுளுக்கும் கொடுக்கணும், குடுமிநாதருக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி டக்குன்னு என்ன பண்ணுறாருன்னா அந்த இடத்துல போய், அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா தண்ணி கிடைச்ச இடத்துல நம்ம தண்ணி அப்படியே போடுற தண்ணி. அந்த காலத்தில் மும்மாறி மழை பெய்யுதுன்னா எங்கே பார்த்தாலும் தண்ணியாக இருக்கும். இன்றைக்கெல்லாம் ஒரு இடத்துக்கு நம்ம போகணும்னா காட்டுக்குள்ளேயெல்லாம் போகணும்னா தண்ணி எடுத்துகிட்டு தான் போகணும். அந்த காலத்தில் சுனைகளோ ஆறுகளோ ஏதாவது ஒன்று ஓடிட்டுருக்கு, அருவியோ. அப்போ டக்குன்னு இவர் என்ன பண்ணுறாருன்னா வாய் நிறைய தண்ணியை நப்பிக்கிறார். தன்னுடைய வாய் நிறைய தண்ணியை நப்பி காட்டுக்குள்ளே இருந்த அந்த பூக்களை எல்லாம் கையில் பறிச்சுக்கிறாரு. அந்த இவங்க சாப்பிட்டாங்க இல்லையா இறைச்சி, அந்த இறைச்சியையும் ஒருத்தர் கையில் எடுத்துக்கிறாங்க. 3 பேர் சேர்ந்தாப்புல அங்கே வர்றாங்க. வந்து அந்த வாயில் இருந்த தண்ணியை அந்த கடவுள் மேலே ஊற்றுறாரு. ஏன்னா கையில் எடுக்கிற வழி இல்லையா, வாயிலேயே நப்பிட்டு வர்றாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இருந்த கையில் பறித்த பூக்களை எல்லாம் வைக்கிறார். கொண்டு வந்த இறைச்சியை கடவுள் மேலே வைக்கிறார். வச்சு சாமி கும்பிட்டாச்சு. சரியா, அவருக்கு வேண்டிய விஷயத்தையெல்லாம் அவர் செஞ்சாச்சு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால், ஐயோ யாரும் இல்லாமல் அனாதை இங்கே கிடப்பாரே, இவர் நான் பாதுகாப்பாக பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி விடிய விடிய தன் கையிலே இருந்த அந்த ஆயுதத்தை பயன்படுத்தி அங்கேயே பார்த்துக்கிறாங்க. மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா மறுபடியும் இவர் வேட்டையாடுறதுக்கு போயாச்சு. போனவர் வேட்டையாடுறதுக்கு மறுபடியும் இவர் போயாச்சு. அங்கே சிவகோச்சாரியார் வர்றாரு. அவருக்கு சிவலிங்கத்தை பார்த்த உடனே என்ன தோணுது, யார் இந்த அசிங்கமான செயலை செய்தது? ஏன்னா சைவம் அப்படின்னா அங்கே மாமிசமெல்லாம் இருக்குது இல்லையா, அவருக்கு அதை பார்த்த உடனே நல்லா சுத்தம் பண்ணி குளிச்சு மறுபடியும் பூஜை பண்ணிட்டு போயாச்சு. இது தொடர்ந்து ஒரு 2-3 நாள் இந்த மாதிரி சம்பவம் நடந்துட்டு இருக்கு. இவர் வர வேண்டியது, தண்ணி ஊற்றுறது, பூ வைக்கிறது, காட்டில் கிடைச்ச பூ மாமிசத்தை சுட்டு கருக்கி அவரும் சாப்பிட்றது, சாமிக்கு கொடுக்குறது. இந்த மாதிரி 2-3 நாள் நடந்துட்டு இருக்குது. அதுக்கப்புறம் அவரால் வருத்தம் தாங்க முடியாமல் கடவுள் இடத்துல முறையிடுறார். இது யார் செய்த தவறோ தெரியவில்லை, இப்படி தெரிஞ்சு பண்ணுறாங்களா தெரியாமல் பண்ணுறாங்களான்னு தெரியலன்னு சொல்லி கடவுள் இடத்துல அவர் முறையிடுறார். ஆனால் அவர் அங்கே தங்குறது கிடையாது. டெய்லி அவர் அங்கே பூஜை செஞ்சுட்டு போயிடுவார். ஒவ்வொரு நாளும் மறுநாள் காலையில் வந்து பார்க்குறப்ப தான் இந்த மாதிரி நடந்திருக்கு. அப்போ சிவன் வந்து அன்னைக்கு நைட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால், நைட்டு இரவு தூங்குகின்ற பொழுது சிவா கோச்சாரியார் கனவுல வந்து சொல்கிறார், இந்த மாதிரி இது ஒரு சிவபக்தன் மாதிரி திண்ணன் அவனுடைய உன்னதமான அன்பை தான் நான் ஏற்றுக்கிட்டேனே தவிர அவர் என்ன கொடுத்தாருங்கிறது விஷயம் கிடையாது. அவர் எவ்வளோ பாசமாக யதார்த்தமாக தன்னுடைய அன்பை எப்படி தன்னிடத்துல வெளிக்காட்டுறாருங்கிறது தான் எனக்கு முக்கியம். அதை நீ பார்க்கணும், கண் கூட யாருங்கிற விஷயத்தை நீ தெரிஞ்சுக்கணும், விஷயத்த நீ நாளைக்கு மறைமுகமாக நின்று பார் அப்படின்னு சொல்கிறார். ஒரு டெஸ்ட்டுன்னு வச்சுக்கலாம். அவருக்கு புரிய வைக்கிறதுக்கு ஒரு பரீட்சை மாதிரி வைக்கிறார். அவரும் அதே மாதிரி மறுநாள் வந்தார், மரத்துக்கடியில் நின்றுட்டார், ஒளிஞ்சு நின்று பார்க்குறாரு. அந்த இடத்துல திண்ணன் வராரு. வந்தால் அந்த சிவலிங்கத்திலிருந்து ஒரு கண்ணிலிருந்து